தாமஸ் வழங்கும் ஒரு குக்கரு.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் ஆக்ஷனா சூப்பர். அருமையான மாடு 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 வெற்றி பெற்றது.
நான் பரிசு வாங்க.
வடமாடு புகழ் சிவகங்கை சீமையின் செல்ல பிள்ளை தொழில் அதிபர் அண்ணன் கேடிஆர் வழங்கும் டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் ஆக்ஷனா அருமையான மாடு, அருமையான வீரர். மத்தால் தொந்தரவு பண்ணாத தம்பி தம்பி ஆக்ஷனா சூப்பருங்க. அருமையான மாடு, மாடா புல்லட் வெற்றி பெற்றது. யார் மாடு? சூப்பர் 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 தம்பி ஓசியில ஓட்ட ஏறிக்க மேல வைக்க. சூப்பர் அருமையான மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். எம்எஸ் பேக்கரி சத்யேந்திரன் மாடு மாடு வெற்றி பெற்றது.
என்ன தொட்ட நீ அவ்வளவுதான்.
Super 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 ஆச்சா சூப்பர். முக்காணிப்பட்டி கிளம்பே இல்லையா? முக்காணிப்பட்டி கிளம்பே இல்லையா? சூப்பர் ஆச்சா சூப்பர் சூப்பர். அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டுக்காரன் தொந்தரவு பண்ணாதீங்க, புரியக்காரன் இல்ல. அஞ்சு வாத்தியார் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள். Super super super. Mukkanippatty கிளம்பே இல்லையா? தொட்டுப்பார். சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
இச்சடி சசிகுமார் வாங்க ஒரு குக் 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 குக்கர்.
வர்ற மாடு தஞ்சாவூர் மாவட்டம் மாதாக்கோட்டை வாடி வாசலில் புகழ்பெற்ற லால்குடி சிவா நினைவாக தளபதி காத்தான் மாடு. கொஞ்சம் தள்ளிக்கிறேன், கொஞ்சம் தள்ளிக்கிறேன். Super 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 ஆச்சா super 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 super. Super super super. தொட்டுப்பார். Super மாடு வெற்றி பெற்றது.
ஆனா திருவாரூர் தேரே போகுது. அருமையான மாடு.
அண்ணா காத்தாப்புல ஸ்டேஜுக்கு வந்துருக்கிறேன். அண்ணா ஸ்டேஜுக்கு வந்துருக்கிறேன்.
வர்ற மாட்டுக்கு
சூப்பர் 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 ஆச்சா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள்
தம்பி என்ன பாய் மலர் மன்னன் சார் அந்த மாடு.
வர்ற மாட்டுக்கு வடவாளம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார். அருமையான மாடு நீங்க பிடிச்சு பார். மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. புரியக்கார பிடி தம்பி பிடி தம்பி. அருமையான மாடு நீங்க தொட்டுப்பார். மெக்கானிக் செல்வராஜின் ஐயனார் தொட்டுப்பார். காளையா வீரன் பார்த்த சூப்பர் மாடு உள்ள நிக்குது. தொட்டுப்பார். காளையா வீரனா காளையா வீரனா தொட்டுப்பார். Super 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 super. அருமையான மாடு உள்ள நிக்குது. தொட்டுப்பார். காளையா வீரனா காளையா வீரனா எங்க பாத்துருவான் தமிழனா வீரனா தொட்டுப்பார். Super super super. மாடு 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 வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்காரனை கூட்டிட்டு போனேன்.
இந்த இந்த உலகத்திலேயே ஒரிஜினல் பம்பரமான மாடியா.
சூப்பர் மாடுங்க.
பம்பரமியா பம்பரமியா. வடவாள முன்னாள் தலைவர் ஞானப்பிரகாசம் ஒரு மின் விசிறியா.
முள்ளூர் வனத்துறை புகழ் காலைப்பா.
மாடு விளையாட்டு மாடு பிடிச்சுக்கோ. மாடு விளையாட்டு மாடு.
சூப்பர் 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 ஆச்சா தம்பி தம்பி மாட்டுக்கார தள்ளிக்கு தம்பி, மாட்டுக்கார தம்பி தள்ளிக்கு தம்பி, மாடு வெட்டி பெற்று.
சர்வேயர் தங்கத்துறை வழங்க ஒரு டைனிங் டேபிள் அந்த வனத்துறை மாட்டுக்கு.
வர்ற மாடு அலங்காநல்லூர் ஒன்றியம் ராமன் சார் சார் அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பார்வ பார்வகுல முன்னேற்ற சங்க தலைவர் மாடு ஏ என் பிரின்ஸ் உடையார் மாடுப்பா.
பரிசு உள்ள கொண்டு போ தம்பி. பரிசு இல்ல.
ஏ என் பிரின்ஸ் உடையார் மாடு தொட்டுப்பார். அருமையான மாடு. Super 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 super.
மாடு
முக்காணிப்பட்டி களமே திருடா. முக்காணிப்பட்டி களமே மாடு. ராகினிப்பட்டி தலைவர் பி சி என் கண்ணன் மாடு. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. விளையாடுற மாடெல்லாம் விட்டாரு, போக்குல ஒரு மாடை பிடிக்கிறீங்க வீரர்கள். தம்பி இந்த மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். முள்ளிக்காப்பட்டி கோழி வியாபாரி பழனியப்பன் பட்டவர் கோவில் மாடுப்பா. வர்றார், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர் முயற்சிங்க. அச்சரா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
பெருந்துறை எம் எஸ் பேக்கரி வழங்க ஒரு டைனிங் டேபிள்யா.
வர்ற மாடு முக்காணிப்பட்டி ஜோஸ்டுடியோ சார் அந்த மாடு டிஎம்ஆர் புரம் ஆண்டவர் டிராவல்ஸ் மாடுப்பா.
தம்பி
டிஎம்ஆர் புரம் ஆண்டவர் டிராவல்ஸ் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
நாமக்கல்லா? நாமக்கல் தானே நீ? இப்ப சொல்லுவோம் போ.
ராமகிருஷ்ண சர்வாந்த மாடு குணா நினைவாக ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு திமுக மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் வழங்க ஒரு டைனிங் டேபிள்யா.
மாடு விளையாண்டா சிறப்பு பரிசு. தொட்டு பார். Super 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 super. அக்ஷரா தொட்டு பார், தொட்டு பார். அருமையான மாடு, அருமையான காலை தொட்டு பார். பிடிச்சு பார். மாடு தள்ளிங்க, சேப்பு சட்டை காலை வச்சு தள்ளிக்கிங்க. தொட்டு பார், அருமையான காலை உள்ள இன்னைக்கு தொட்டு பார். காலையா வீரன் மாத்திரம் காலை வெற்றி பெற்றிருப்பான். ஆனா இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். அந்த டோரை க்ளோஸ் பண்ணிருக்க பேச்சு. தம்பி மாடு ரிவேஸ் வந்தா பிடிக்காத, பேருக்கல்ல இருந்து குதிச்சு கண்டா ஒரு ஆள். Super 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 Akshara super super. ஆகா, ஒன்பதாம் நம்பர் தானே நீ தொட்டுன்னு விரட்டி பாக்குறியா? சூப்பர் மாடு, கமிட்டி மேல இருக்கீங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் அண்ணன் பைக் சொன்ன டைனிங் டேபிள்.
ஒன்பதாம் நம்பர் கூட்டி கொண்டு எல்லா கூட்டில விட்டு வந்து தம்பி விளையாட மாட்டேன். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு கொண்டாங்க. அண்ணா, நமக்கு வாரண்டியர்ஸ் கொஞ்சம் எச்சரிக்கை இருக்குங்கிறேன். தம்பி பத்தாம் நம்பர் வாங்க, இங்க வாடி வாசலுக்கு அது போகட்டும் வீட்டுக்கு.
அந்த பத்தாம் நம்பரை க்ளோஸ் பண்ண தெரிஞ்ச கவாஸ் இங்க வாடா, அங்கேயா போற.
வர்ற மாடு முக்காணிப்பட்டி அல்வின் சார் வந்த மாடு கருப்படிப்பட்டி மேலப்பட்டி சேசுராசு மாடுப்பா. அண்ணே மாட்டுக்காரனை கூட்டி போங்கண்ணே, அண்ணே மாட்டுக்காரனை கூட்டி போங்க. ஒரு தம்பி கருத்தை பிடிக்காதீங்க. Super super super. என்னை நீ தானடா பிடிச்சது விரட்டி பாக்குறீங்க. சூப்பர் மாடுங்க தம்பி. முப்பத்தி மூணு மேல இருக்கீங்க. சூப்பர் அருமையான மாடு. பிடிச்சப்பா. சூப்பர் சூப்பர்.
திருச்சி மாவட்டம் நத்தமரப்பட்டி அரக்கன். சூப்பர் சூப்பர் அருமையான மாடு உள்ள நிக்குது.
அங்க டாடா பின்னாடி மேடம்.
ஓகே, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு புகழ் பெற்ற வடவாளம் ஸ்ரீ மாமண்டி கருப்பர் கோவில் மாடு.
ஓகே ஓகே.
புடிச்சு பாரு, அருமையான மாடு நிக்குது. வாடி வாசலில் புகழ் பெற்ற வடவாளம் ஸ்ரீ மாமுண்டி கருப்பர் கோவில் மாடு. புடிச்சு பார், ஒரு ஆள் புடி. Super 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 super. ஒரு ஆள் புடிச்சு பாரு தம்பி, புடிச்சு பார், புடிச்சு பார். சூப்பர் மாடு வீரர் மாடு, அருமையான மாடு நீங்க புடிச்சு பார். சூப்பர் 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 மாடு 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 வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. சூப்பர் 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 அச்சா சூப்பர் அருமையான மாடுப்பா. வக்கீல் பார்த்தசாரதி மாடு. புடிச்சு பார், புடிச்சு பார், தொட்டு பார், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிச்சு பார், தொட்டு பார். சைக்கிள் அருமையான மாடு நீங்க புடிப்பார் தம்பி, புடிச்சு பாரு தம்பி, ஒரு ஆள் பிடிக்க தம்பி. அச்சா super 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 அருமையான மாடு. வக்கீல் ஆர்சி பார்த்தசாரதி மாடு. புடிச்சு பார், தொட்டு பார். மாட்டின் பேர் முனியாண்டிப்பா.
இச்சடி காசு
சிவப்பு துண்டு தள்ளிக்கிங்க, சிவப்பு துண்டு தள்ளிக்கிங்க, வீரர்கள் பிடிப்பாங்க, தள்ளிக்கிங்க. சூப்பர் அருமையான மாடு அடிக்குது.
சைக்கிள் புடி,
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, புடிச்சு பார், புடிச்சு பார் தம்பி, புடி தம்பி. நாற்பத்தி மூணு அடி ஆயிட்டு, புடிச்சு பார், தொட்டு பார் தம்பி. தம்பிக்கு மாட்டு பின்னாடி தொட்டு தப்ப கூடாது, புடிச்சுதான் பார்க்கணும்.
என்ன சவாலியா பண்ற?
சூப்பர். பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா தம்பி? பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? சூப்பர் சூப்பர் மாடு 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 வெற்றி பெற்றது.
இச்சடி காசு வாங்க ஒரு சைக்கிள் வாங்கி ஓடி
பாளையம் அண்ணன் ராஜா மாடு. மாட்டின் பேர் தான்
நானூறு பாதி வரணும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் புடி. சூப்பர் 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 ஆச்சா சூப்பர். ஒரு ஆள் பிடிச்சு பார், பிடிச்சு பார், தொட்டு பார். ஆ காலை வீரன் வந்து ஒரு ஆள் பிடிச்சு தம்பி, பிடிக்க தம்பி. சூப்பர் சூப்பர் சூப்பர். அந்த மாட்டுக்காரரை தள்ளிங்க, அந்த
நானூறு பாதி வரணும் சைக்கிள்.
மாட்டுக்காரரை தள்ளிங்க. சூப்பர். அந்த மாட்டுக்காரரை தள்ளிங்க. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு. வாடி வாசல் புகழ் பெற்ற சாலப்பாளையம் அண்ணன் ராசா மாடு. தான் தான வீரன் மாடு. ஒரு ஆள் புடி.
நானூறு பாதி
புடிச்சு பார், தொட்டு பார். அருமையான மாடு நீங்க புடிச்சு பார் தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி, பிடிக்க ஆளு. அந்த மாட்டுக்காரரை பச்சை துண்டு தள்ளி எடுத்துங்க. அந்த பச்சை துண்டு தள்ளி இருந்துருங்க. இந்த விஷயத்தை தள்ளி இருந்துருங்க. சூப்பர் மாடு அடிக்கிறது. தொட்டு பார்.
நானூறு பாதி வரணும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் அருமையான மாடு அடிக்குது. வாடி வாசல் புகழ் பெற்ற நாமக்கல் மாவட்டம் மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை பாரத ரத்னா டாக்டர் பி ஆர் மாடு.
மாடு தம்பி, மாடு தம்பி, தூக்கி கூட்டிட்டு போ தம்பி. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. அது முக்காணிப்பட்டி சவரிமுத்து சார் சூப்பர் மாடுங்க. Super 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 super. அருமையான மாடு தம்பி. கருப்பு சட்டை தொந்தரவு பண்ணாத, தள்ளிக்க தம்பி.
வர்ற மாட்டுக்கு போற மாட்டுக்கு நாம்
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. கருப்பு டீச்சர் இந்த மாடு வாழ பெற்றது தம்பி. இதெல்லாம் தவறு தம்பி, மாட்டு உரிமையாளர்.
நாம் தமிழர் கட்சியுடைய சார் வர்ற மாட்டுக்கு தவசி மொபைல்ஸ் வடவாள பாக்கியராஜ் வழங்கும் ஒரு சில்வர் குடப்பா.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு. அருமையான மாடு அடிக்குது. அருமையான மாடு அடிக்குது. ஒரு ஆள் பிடிச்சு பாரு. Super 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 super. மாடு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் அருமையான மாடு, அருமையான அருமையான முயற்சி தம்பி. நல்லா பிடிச்சிருக்க, நல்லா வெட்டியா தம்பி. சூப்பர் மாடு வெட்டிய தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
முக்காணிப்பட்டி
அருமையான மாடு இது. கீரிப்பட்டி அண்ணன் செல்ல முத்து மாடு.
மாட்டுக்கு தம்பி எல்லாருக்கும் போப்பா. ஏய் தம்பி, ஏன்டா அட்டுழியம் பண்ற?
ஏய் தம்பி, ஏன்டா அட்டுழியம் பண்ற?
போடா.
போடா. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடிச்சது, ஒரு ஆள் பிடிச்சு பாரு. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஃபெலிக்ஸ் பிரிட்டோ வந்து ஒரு சைக்கிள் கொடுங்கப்பா.
மாடு சார் பத்தாயிரம் சொல்லிருக்காங்க தம்பி. ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
வடவாள முன்னாள் தலைவர் ஞானப்பிரகாசம் வழங்கும் ஒரு ஃபேனுப்பா.
தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடி கண்ண மாடு. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா, இந்த காசு வாங்கிக்கங்க.
அதிமுக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை அண்ணனை வருக வருக விழா கமிட்டி சார்பாக வரவேற்கின்றோம்.
அண்ணா, அடுத்த மாடு டக்கு டக்குன்னு கொண்டாங்க. நாம் தமிழர் கட்சி வடக்கொண்டி இளைஞரணி பாசறை செயலாளர் செங்கோல் ராஜ் மாடுப்பா.
ஸ்ரீநதி ரெஸ்டாரண்ட் வழங்கும் கரூர் நாமக்கல்
புலியூர் சரண் கார்த்திக் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் ஆச்சா, ஒரு சூப்பர்.
ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி மாடுகார தள்ளிக்கிங்க தம்பி. மாடுகாரர் கொஞ்சம் வருவாங்க தம்பி. மாடுகாரர் வீர நம்ம வீர நெருங்கி வா தம்பி, வீர நெருங்கி வா. சூப்பர்.
ஸ்ரீநதி ரெஸ்டாரண்ட் கரூர் நாமக்கல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
தொட்டு பாரு, ஆள் இல்லையா? மாடு வெற்றி பெற்றது.
மல்லிப்பூ வச்சு
மாணிக்கம்பட்டி எஸ் எம் ரஸ் மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கிழவர் முனியா தொண்டைமான் மாடு. இச்சடி பாஸ்கர் நினைவாக பாஸ்கர் தீசா சர்வாத மாடுப்பா. இச்சடி பாஸ்கர் தீசா தீக்கடி சர்வாத மாடு. சுரேஷ் அவர்களின் டாங்கிலி.
அது மாதிரி பேசிட்டு கொடுங்க.
தம்பி டாங்கிலி வருது. டாங்கிலி வீரன் நான் பாத்துறேன் தம்பி. என்ன தம்பி மேற்கல்
தியாகு வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி மேற்கல்ல மேலே ஏறி பிடிக்காதீங்க, கீழே இருங்க.
மாடு மாடு மாடு.
மாடு ரிட்டர்ன். அப்ப இப்ப ஏறிக்கிங்க கமிட்டி மேலே இருங்க.
ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் அவர்கள் தாங்கிலி.
வடவாளம் தியாகு வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தொட்டு பார்.
ஏய் தம்பி, இருநூத்தி பதினேழு தம்பி, இங்க வந்து புடுற, அங்க நடந்துக்கிறீங்க நீ.
Super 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 super. கூப்பிடுறியா? என்னை தொட ஆள் இருக்கான்னு கூப்பிடுறியா? மாடு வெற்றி பெற்றது.
இனிமே தாங்கிலிங்கிற மாடா பிடிக்காத, திரும்ப வந்து புடி. உன்னை யாருங்க பிடிக்க வேண்டாம்னு சொல்லல, திரும்ப வந்து புடி.
தொட்டு பார். அருமையான மாடு. திருச்சி மாவட்டம் ஒரத்தூர் தென்னரசு மாடு. தொட்டு பார், புடிச்சு பார். அருமையான மாடு வாடிவாசலுக்கு தொட்டு பார். Super super super. அச்சா, ஒரு ஆள் புடி தம்பி, புடிங்க தம்பி. ஆகா, இறங்கி புடிங்க தம்பி. பேருக்காட்டுல ஏறாதீங்க, இறங்குங்க தம்பி.
ஒரு டைனிங் டேபிள். உச்சாணி ரமேஷ் வழங்கும் டைனிங் டேபிள்.
அச்சா, வாழைக்கட்டையே பேத்து எடுத்துக்கிட்டு சூப்பர் மாடுங்க தம்பி, இறங்கி புடிங்க தம்பி. அருமையான மாடு நினைக்குது. தேங்கமலை மாரிமுத்து மாடு, முக்காணிப்பட்டி அமல்ராஜ் சர்வந்த மாடுப்பா.
ஒரு குக்கர்ப்பா.
அருமையான மாடு. Super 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 super. ஆச்சா தம்பி, புடிச்சு பாரு தம்பி. ஆகா, ஜென்டிலா வந்து நிக்குது ஒரு மாடு, பிடிக்க ஆளே இல்லையா?
யாருமே பிடிங்கப்பா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பேரவை பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை எத்தனாயிரப்பு வினோத்தனை மாடு புடிச்சு பார். மாட்டு ஐயனார் தொட்டு பார். Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. வாசலில் புகழ் பெற்ற சாலபாளையம் அண்ணன் ராஜா மாடு கட்டப்பா டூ. மாட்டின் பேர் கட்டப்பா.
டைனிங் டேபிள் விளையாண்ட சைக்கிள் நாஞ்சூர் பாரதி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள்
சூப்பர் அருமையான மாடு, அருமையான நல்ல முயற்சி. ஆஷா சூப்பர் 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 தம்பி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கு பரிசு? ஒரு ஆள் பிடி. சூப்பர் தம்பி. சிவப்பு சட்டை தொந்தரவு பண்ண நல்லா பிடிச்சிருக்காப்புல தம்பி. சிவப்பு சட்டை தொந்தரவு பண்ண மாறுபடி வீர வெட்டி பெற்ற வா தம்பி. வர்ற மாடு தஞ்சாவூர் மாடுப்பா. ரோலெக்ஸ். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது.
நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன்.
திருச்சி மாவட்டம் புகழ்பெற்ற டிப்பன்கடை அண்ணன் கார்த்திக் மாடு, சப்பானி கருப்பர் கோவில் மாடு. தொட்டுப்பார்.
விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சுக்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா விளையாடுச்சியா முக்காணிப்பட்டி இளைஞர் நல்லா விளையாடுச்சியா. Super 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 super. அருமையான மாடு மாடு மாடு.
இல்ல, ராஜ பார்வை அடிக்குதியா, ராஜ பார்வையா. ஒரு மாடு வந்தாலும் இப்படி வளர்க்கணுமியா ராட்சசையா.
தம்பி கவுண்டிங் ஸ்டார்ட் புடிச்சு பார், கவுண்டிங் ஸ்டார்ட் புடிச்சு பார் தம்பி, புடிச்சு பார், தொட்டு பார்.
தமிழ்நாட்டை தலை சிறந்த மாடு யாராலும் புடிச்சுக்க. தமிழ்நாட்டினுடைய ராட்சச அரக்க முடிஞ்சா புடிச்சுக்க. இப்படி கடை கார்த்தி மாடு விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் ஆச்சா, சூப்பர் அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதுமா. பெருங்கல் சோழ சார் அந்த மாடுப்பா. சூப்பர், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வீரர் வெற்றி பெற்றது. வா தம்பி, ஒண்ணாம் நம்பர்.
வழங்கும் ஒரு குக்கர், ஒரு ஆள் புடி, துணிஞ்சு புடி, அருமையான பட்டுக்க. நொறுக்கி எடுத்துருவான், ரொம்ப ரெண்டு வீச்சிருவான். மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிரபு வழங்கும் ஒரு விளக்கு.
ஆகா, கயத்தோடு வெட்டியிலையே. அண்ணா, கயத்தோடு வெட்டுங்க தம்பி, போட்டோம். அந்த மாட்டுக்கு கோபத்தை பாரியா, தொட்டு பார், தொட்டு பார், புடிச்சு பார். அருமையான மாடு. அண்ணா, கயத்தை விடுங்க, கயத்தை விடுங்க, மாடு போட்டோம். சூப்பர் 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 ஆச்சா, சூப்பர் அருமையான மாடு. மாடு அபியின் பட்ட விருப்பா.
அபியின் பட்டவரியா முக்காணிப்பட்டி பெலிக்ஸ் பிரிண்டா வழங்கும் ஒரு
super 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 super. ஆச்சா, தொட்டு பார், புடிச்சு பார். தம்பி மாடு தள்ளிக்க தம்பி, மொட்டை தம்பி தள்ளிக்க. ஒரு ஆள் புடி, சேப்பு பிடிச்ச தள்ளிக்க தம்பி, ஒரு ஆள் பிடிச்சு பார். அருமையான மாடு உள்ள நிக்குது, தொட்டு பார். காலையா வேலை நான் பார்த்துருவான். அருமையான மாடு, அருமையான மாடு. தவசி மொபைல் சார் அந்த மாடு. செல்வா விடுதி அம்பாள் குரூப்ஸ் அபியின் பட்டவர், தொட்டு பார். என்னப்பா மோத்து பார். இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் அவர்களின் ஜி ஆர் கார்த்தி, மாட்டின் பேர் ஜி ஆர் கார்த்தி. தொட்டு பார். அருமையான மாடு நிக்குது, தொட்டு பார். காலையான வீரர் பார்த்துருவான்.
அவன் டாங்கிலிக்கு நூறு வாட்டியால சொல்லுவாங்க. டாங்கிலி
இப்ப டாங்கிலி டாங்கிலி ஜி ஆர் கார்த்தி வருது. டாங்கிலி வரல, டாங்கிலி படுத்துக்கிட்டார்.
டாங்கிலிக்கு தூங்குறாருயா.
வரட்டும் வரட்டும், தொட்டு பார். சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் வாங்கிப்பா. நாவட்ட பேர் கனகராஜ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் வாங்கி.
மச்சவாடி சரவணன் சார் அந்த மாடுப்பா. தொட்டு பார், புடிச்சு பாரு. காளையா வீரன் பாத்துருவோம். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. மாடு ரிவேஸ் வந்தா பிடிக்காத. மாட்டுக்கார தொந்தரவு பண்ணா தள்ளிக்க. சூப்பர் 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 அருமையான மாடு, அருமையான வீரர். நல்லா புடிச்சுக்க தம்பி. சூப்பர் அக்ஷரா சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். நல்லா புடி தம்பி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார்.
எம் எஸ் பேக்கரி பெருஞ்சேரி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
தம்பி ரொம்ப செலவு பண்ண ஒரு மாட்டை பிடிச்சிட்டாப்ல. இருநூத்தி இருபத்தஞ்சு.
அடுத்த மாடு வஞ்சி நகரம் கருப்புசாமி கோவில் மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு வைத்தி கோவில் கிராம உதவியாளர் சன்னாசி மாடு மா மாவீரன். மாட்டுக்கு சண்டை பிடிக்காத, ரிவர்ஸ் வந்தா பிடிக்காத, ரிவர்ஸ் வந்தா பிடிக்காத, திருமண கப்பல் பிடி, இப்ப பிடி. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. அசரா சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா பிடிச்சுக்க தம்பி, நல்லா பிடிச்சுக்க தம்பி. அடுத்த ஆள் தொந்தரவு பண்ணாத, அடுத்த ஆள் தொந்தரவு பண்ணாத தம்பி. அறுபத்தி மூணு தொந்தரவு பண்ணாத தம்பி. அறுபத்தி மூணு சூப்பர் முயற்சி, சூப்பர் மாடு. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். தம்பி
ஏ விஷப்பூச்சி என்ன நீ மாடை பிடிக்க மாட்டேங்கிற?
முக்காணிப்பட்டி செபஸ்தியார் அவர்கள் சார் அந்த மாடு துவார் கலை நினைவு தொந்தரவு பண்ணாதீங்க தம்பி. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர் தம்பி. கால பின்னாதிய சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி.
வடவாளம்
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வடவாள ஊராட்சி மன்றம்
அடுத்த ஆள் தொந்தரவு பண்ணாத. சூப்பர், மா வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். மாட்டை விட்டு தம்பி, மாடு புடிச்சு புடிச்சிட்டாப்புல தம்பி, விட்டு தம்பி.
விஷப்பூச்சி அதை அறிவிச்சுட்டாங்க. வா
தம்பி
விடா விடா தம்பி, அறுத்துட்டு வா, அடுத்த மாடு படி வா, தப்பு இல்ல.
தம்பி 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 கயத்தை இழுத்துடுங்க தம்பி. தம்பி சேப்பத்துண்டு கயத்தை போட்டு கூட்டி போறீங்களா? இல்ல கமிட்டியில பிடிச்சு கட்ட சொல்லட்டுமா? மாட்டேன், கூட்டிட்டு போங்க மாட்டேன் தம்பி, கூட்டிட்டு போங்க தம்பி. உங்க மாட்டத்தை தம்பி புடிச்சு விட்டாலே கூட்டிட்டு போங்க. புடிச்ச மாட்டீங்க இந்த மாதிரி சீன் போடுறீங்க, கூட்டிட்டு போங்க தம்பி.
Dressing table.
ஒரு ஆள் போய் அருமையான மாடு நினைக்குது. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி விட்டா தம்பி. அடுத்த ஆள் தொந்தரவு பண்ணாரு, பன்னெண்டு பேசாம இருங்க. சூப்பர் மாடுபிடி வீரர்
திமுக ஒன்றிய கழக செயலாளர் ராமகிருஷ்ணன் வழங்க ஒரு டைனிங் டேபிள்யா.
சூப்பர். ஒரு ஒரு ரொம்ப பிடிக்காது. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி விட்டாரு தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏன் நிக்கிற கிளம்புப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர். என்னைய தானே தொட்டுப்பட்டு தேடி பாக்குறீங்க செவலக்கால. மாடு வெற்றி பெற்றார்.
என்ன
தொட்டு பார்.
இதாயா விசிலு
சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
விசிலு காட்டி அவருக்கு ஒரு பரிசுப்பா. ஆமா,
வர்ற மாடு பெருமா நாடு சிஎம்ஆர் மாடுப்பா. பெருமா நாடு சிஎம்ஆர் மாடு, பெரிய மாடு, நாட்டு மாடு. தொட்டு பார்.
கூட்டிட்டு போனேன். வர்ற மாட்டுக்கு சந்திரா கலியமூர்த்தி வழங்கும் டைனிங் டேபிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பரவாயில்ல பரவாயில்ல, வா, நல்ல மாடு, அதெல்லாம் ஒண்ணும். நாம் தமிழர் கட்சி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்கும் டைனிங் டேபிள்யா.
சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி தம்பி. நல்லா பிடிச்சிருக்கேன், தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் முயற்சி, மாடு வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, வீரர் வெற்றி பெற்றார்.
வடவாள முன்னாள் தலைவர் ஞான பிரகாசம் வழங்கும் ஒரு
சூப்பர் அச்சா சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி, நல்லா பிடிச்சிருக்க விட்டா தம்பி, நல்ல முயற்சி. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, வீரர் சூப்பர் வீரர் வெற்றி பெற்ற நாற்பத்தி ஒன்று தம்பி.
அழகுடா, அற்புதம்டா, நல்லா பிடிக்கணும் தம்பி. அருமை, ஒரு படி நல்லா படி விட்டான தம்பி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வெளியே போயிடுங்க. முப்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு, முப்பத்தாறு நாற்பத்தி எட்டு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர்ங்க. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. தொந்தரவு பண்ணாத, அடுத்த ஆள் தொந்தரவு பண்ணாத. சூப்பர் வீரருங்க, நல்ல மாடு, நல்ல வீரர், சிரிச்சுக்கிட்டே பிடிச்சு விட்டாரு, வீரர் வெற்றி பெற்றார். ஆறாம் நம்பர் வா தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி தம்பி. ஆ சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி.
எங்க விஷப்பூச்சி வந்துட்டாயா? கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா.
பஞ்சு மிட்டாய்க்கு மண்டை புடிச்சிட்டாரு, நல்லா புடிச்சிருக்காரு. மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். நூறாம் நம்பர்.
வாழ்க்கை
தொட்டுப்பார். மதுரை மாவட்டத்திற்கு புகழ் சேர்க்கின்ற குளமங்கலம் ஜல்லிக்கட்டு பேரவை அண்ணன் வக்கீல் திருப்பதி மாடு. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
முக்காணிப்பட்டி
குளம் ஆசையின் செவலப்பா அண்டகுளம். இந்த பேச்சு கடைசி பதினஞ்சு மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி, நல்லா புடிச்சிருக்கு தம்பி. விட்டா தம்பி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அறுபத்தி ஆறு.
பெருங்கொண்டார்படி ராஜ கோபால் வழங்கும்.
காரி புல்லட்டு யார் ஓட்டான்னு பாப்போம்.
அது யார் யாரு கண்ணாடி போட்டு வர்றது?
ஒரு ஆள் சூப்பருங்க. அர்ச்சனா நடந்து போகுது, பிடிக்க வீரரே இல்ல. அர்ச்சனா சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அப்படியே மாட்டுக்கார கூட்டி போங்க. அடுத்த மாடு யார் மாடு? அண்ணே தயவு செய்து மாட்டின் உரிமையாளர்கள் ஜாதி பெயரை குறிப்பிட எழுதி கொண்டு வர வேண்டாம்.
வர்ற மாட்டுக்கு பேக்கரி மகாராஜா வழங்கும் டைனிங் டேபிளியா? அப்போ ஒண்ணு அப்ப போது கவனமா பாத்துக்க. ஒன்னே அப்ப போது. இப்ப
மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அதிமுக நகர செயலாளர் ஏ சேட்டு என்கின்ற அப்துல் ரகுமான் சர்வந்த மாடு.
கூட்டிட்டு போ தம்பி.
வீரப்பட்டி அம்புலி ஜல்லிக்கட்டு நண்பர்கள் திணை ரொக்க பிரிச்சு புடிச்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு உள்ள நிக்குது, தொட்டு பார். அருமையான மாடு.
வர்ற மாட்டுக்கு புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர்
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல மாடுடா. Akshara super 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 Akshara super, அருமையான மாடு, அருமையான வீரர். அந்த பையனை பிடிச்ச தம்பி கைது பிடிச்சிருக்காங்க. வீரருக்கு தான் பரிசு, வீரருக்கு தான் பரிசு தான். வெள்ளச்சட்டை தவறு இதெல்லாம் கைது பிடிச்சிருக்க கூடாது. முனி ஒரு ஆள் தொட்டு பார்.
வர்ற மாட்டுக்கு முக்காணிப்பட்டி டேவிட் வழங்கும் ஒரு குக்கர் பா.
ஆளையா வீரன் பாத்துருவோம். புதுக்கோட்டை சக்தி நகர் சைவ சர்வர். சூப்பர் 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 சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு சட்டத்துறை அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிங்க. இல்லைன்னா கமிட்டி வழங்கும் பரிசு. சூப்பர் மாடுங்க. அப்படி ஒண்ணா நம்பர் வாங்க பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது.
இங்க வாங்க, இங்க வாங்க. ரைட் சைடு வாங்கப்பா. மாடு இருக்கு, மாடு இருக்கு.
சந்திரா கருவமூர்த்தி வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ் அந்த மாட்டு.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு நிமிஷம். ராஜா குருசன் ராமு
ஒரு செகண்ட்ல
சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி, சூப்பர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு super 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 super. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சிவரஞ்சன் இணைய மாடு ரிப்போர்ட்டர் காமராஜர் சார் வந்த மாடுப்பா. வர்ற மாடு சென்னை வழக்கறிஞர் சங்க தலைவர்
கடுக்கங்காடு பிரின்ஸ் பிரின்ஸ் அண்ணா. எங்களது அழைப்பை ஏற்று வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கடுக்காக்காடின் பிரின்ஸ் உடையார் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை
சூப்பர் சூப்பர் சூப்பர். கும்பால் இலாவாதி மாடு வெற்றி பெற்றது.
அது அழகுங்க.
காவல் ஆய்வாளர் எஸ் ஐ அனுராதா மாடு தொட்டுப்பார்.
பொழக்குதியா?
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஒரு பேர் பாலவராய். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
செட்டியாப்பட்டி பங்கு
ஒரு ஊரே பிடிச்சிட்டு தம்பி, இருநூத்தி ஐம்பது நல்லா பிடிச்சா தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சிங்க, நல்ல மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. மண்டகால் கமலக்கண்ணன் மாடுப்பா. மாடு மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு
போட மாட்டுக்கு
இசை இன்பன் மாடுப்பா. இசான் இன்பன். சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். ஒன்னா நம்பர் நல்லா பிடிச்சிருக்கீங்க தம்பி, நல்லா பிடிச்சிருக்கீங்க, விட்டுறாதீங்க. சூப்பர் மாடுங்க தம்பி, சிரிச்சுக்கிட்டே பிடிச்சு முடியாது தம்பி. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர், நல்லா பிடிச்சிக்க தம்பி. திமிரா புடி. Super super. மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, ஒன்னா நம்பர்.
கூட்டை மண்ணின் கதாநாயகன் வாப்பா, அந்த பரிசு வாங்கிய டைனிங் டேபிள்.
தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுரு தம்பி. தம்பி ஆறாம் நம்பர் நல்லா பிடிச்சிருக்காரு, தொந்தரவு பண்ணாதீங்க. நல்லா பிடிச்சிருக்காரு, நல்லா விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, நல்லா பிடிச்சிக்கோங்க. நான் மாடு சூப்பர், மாடுபடி வீரர் சூப்பர், மாடுபடி வீரர் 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 வெற்றி பெற்றார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ரத்தன். கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.